நாம் ஏற்கனவே ஒரு ஜோதிட பதிவு செய்திருந்தோம். லக்னாதிபதி மறைவதே ராஜயோக ஜாதகம் அப்படிங்கிற பதிவுல இரண்டு லக்னத்தை தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். பன்னிரெண்டு லக்னங்கள்ல ரிஷப லக்னமும் விருச்சக லக்னமும், இந்த இரண்டு லக்னங்களின் லக்னாதிபதியும் மறைவதே சிறப்புன்னு சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா அவர்கள் ஆறாம் பாவகத்திற்கு அதிபதியாக வருவதால். நமக்கு ஆறாம் பாவகத்தினுடைய ஆதிபத்தியம் என்பது நோய், அதற்கு அடுத்தது அந்த நோயினால் ஏற்படக்கூடிய கடன், அந்த கடனால் திருப்பி அடைக்க முடியாத நிலையில் ஏற்படக்கூடியது விரோதிகள். இந்த அனைத்து அவயோக பலன்களை மட்டுமே சொல்லக்கூடியது இந்த ஆறாம் பாவகம் என்பதால். அதுல ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், என்ன அப்படின்னா, அப்போ ஆறாம் பாவகம் என்பது வேலையை குறிக்குமே அப்படின்னா, அவர் வேலை பார்க்கலாம்னா பரவாயில்லைங்க, அவர் பத்தாம் பாவகத்தின் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியும் பொறுத்து அவர் தொழில் செஞ்சுட்டு போறாரு. பொதுவா தொழில் ஸ்தானத்திற்குத்தான் பதினொன்னாம் பாவகம், தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்திற்குத்தான் லாபம் என்கின்ற பதினொன்னாம் பாவகமானது தனஸ்தானமாக வரும். இங்கே ஆறாம் பாவகம் என்கின்ற ஒரு லக்னத்தினுடைய ஆறாம் பாவகம் என்கின்ற அடிமை வேலைக்கு பதினொன்னாம் பாவகம் என்னவாகும் என்னவா வரும்? இந்த ஆறுக்கு அது ஆறாக வரும், கொடுக்காது, லாபத்தை கொடுக்காது. பொதுவா வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு ஊழியரா நீங்க போறீங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனமாகவே இருந்தாலும், multi national international multi international கம்பெனியாகவே அது இருந்தாலும், அந்த இடத்துல நீங்க இங்க வேலை பார்க்குறீங்க, எங்களுடைய கம்பெனி ஷேர் இவ்வளோ இருக்கு, எங்க வந்து நாங்க வந்து இவ்வளோ இவ்வளோ க்ரோத் ஆகிட்டு இருக்கிறோம், என்னன்னாலும் நீங்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க அங்கே அடிமை வேலைக்கு அங்கே சென்றிருக்கீங்க, நாம அதை தான் சொல்ல முடியும். பொதுவா இது வந்து உதாரணமா நீங்க நாங்கெல்லாம் பேசுறதுக்கு இல்லை, பொதுவா ஒரு மானுடனுடைய இயல்பு அதுதான். ஆறாம் பாவகம் வலுப்பெறும் போது அந்த அருமை பெருமை எல்லாம் சொல்லி தான் நாம என்ன செய்யறோம் அப்படின்னா மாத ஊதியத்தை வாங்குறோம், அவ்வளவுதான். இந்த அருமை பெருமை அனைத்தையும் சொல்லி நாம் அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய நாமும் அங்கே பங்குதாரர்களா ஆகிறோமா அப்படின்னா சின்னதாட்டு ஒரு உத கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுடைய ஊதியத்தின், நீங்கள் வாங்கக்கூடிய ஊதியத்தையும் நீங்கள் உழைத்த அந்த அடிமைப்பட்ட காலத்தையும் அளவினை பொறுத்து தான் அந்த சொற்பமான ஒரு அமைப்பும் உங்களுக்கு ஷேர் அப்படிங்கிறதும் கொடுக்கப்படுகிறதை தவிர்த்து அந்த நிறுவனத்தினுடைய நேரடியான லாபத்திலும் உங்களுக்கு பங்கு இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் அங்கே அடிமை வேலையை செய்கின்ற ஒரு ஊழியர்கள் தான். அந்த ஊழியர்களுடைய தரவரிசை தான் இங்க என்னவா இருக்கும் அப்படின்னா கேட்டகரி வைஸா அங்க மாறுமே தவிர்த்து ஆறாம் பாவகம் என்பது பதினொன்னாம் பாவகத்திற்கு சொந்தமானது அல்ல. ஆறாம் பாவகம் என்ற வேலைக்கு இங்கே பதினொன்னாம் பாவகம் அங்கே லாப பாவகமாக செயல்படாது. காரணம், இங்கே ஆறுக்கு அது ஆறாக மறைந்து விடும். இதனாலதான் என்ன அப்படின்னா ஜோதிடத்துல ஒரு பெரிய கலெக்டரா இருந்தா கூட அந்த கலெக்டர் என்பவர் அந்த மா அந்த மாவட்டத்தினுடைய முதல்வர்.
நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த கலெக்டர் தான் அந்த மான் அந்த மாவட்டத்தினுடைய முதல்வராக இருப்பார். அப்போ அந்த மாவட்டத்திற்கு முதல்வராக இருந்தாலும் அந்த மாவட்டத்தினுடைய உடைமைகள் மேல் அவருக்கு அதிகாரம் கிடையாது. அவருக்கான அதிகாரம் என்ன அப்படின்னா தான் வாங்கக்கூடிய ஊதியத்திற்கு அவர் பணி செய்ய வேண்டும். சரிங்களா? இப்போ மிக தெளிவா புரிஞ்சிருச்சு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த போஸ்டிங் இந்த இதுதான். அதனால ஒரு நி தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கின்றவர்கள் மட்டும் நமக்கு சொல்றது இல்லை. பொதுவா அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, ஒரு வங்கி ஊழியராக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ்ஸே நம்ம சொல்லிட்டோம், இன்ன பின்ன வேற யாரையும் சொல்றதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது ஜோதிட ரீதியில் சொல்லக்கூடியது. இதுதான் ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல் தான் அப்படிங்கிறதுனால நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க, சரியா பொருந்தும். சரிங்களா? நம்ம என்ன தெளிவா பார்த்திருந்தோம் அப்படின்னா, இந்த ரிஷப லக்னத்திற்கும் இந்த விருச்சக லக்னத்திற்கும் ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் அங்கே மறைய வேண்டும். அதுவும் இந்த லக்னத்தினுடைய பகைவர், எதிரி, கொடுமை என்று சொல்லக்கூடியவர்களுடைய வீட்டில் எப்படி மறைய வேண்டும் அப்படிங்கிற பதிவுக்கு பார்த்தோம். சரிங்களா? அந்த பதிவுக்குள்ளே நம்ம நிக்க விரும்பல. உம் அந்த பதிவுகளில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்திர லக்னம், அந்த லக்னமானது ஸ்திர லக்னமாக வரும். அப்போ அந்த லக்னத்திற்கு ஒன்பது கூடியவர் அங்கே என்னவாக வருவார்? பாதகாதிபதியாக வருவார் அப்படின்னு ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்படுகிறது. சரிங்க. அப்போ நாங்க என்ன அப்படின்னா, அப்போ எதனால் வந்து அப்போ இங் இங்கும் இந்த ஜோதிடத்திலும் மிக தெளிவாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இங்க உபய லக்னத்தினுடைய ஏழாம் அதிபதி பாதகத்தை செய்வதற்கு கடமைப்பட்டவர். அதே போல சரலக்னத்தினுடைய பதினொன்னாம் அதிபதியும் பாதகத்தை செய்வதற்கு கடமைப்பட்டவர். ஆனா இங்க ஸ்திர லக்னத்தினுடைய ஒன்பதாம் அதிபதி என்பவர் இங்கே பாதகம் செய்வதற்கு கடமைப்பட்டவர் அல்ல, அவர் பாதகம் செய்ய மாட்டார் அப்படிங்கிறத ஏற்கனவே பிரபஞ்சத்திடமிருந்து ஒருவர் வாங்கி அவர் மூல நூல்களில் சேர்த்து விட்டார். ஆனா ஏன் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம அங்க இணைத்து பார்க்க போறோம். அதனோடு இணைத்து ஏன் இந்த ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாதக பாதகஸ்தானத்துக்கு அதிபதியாக வராரு, அவர் மட்டும் ஏங்க ஸ்திர லக்ன ஒரு ஜாதகத்துல எந்த தசா நடந்தாலும் அதை பெரிதா கண்கொண்டு நமக்கு பார்க்க வேண்டிய அவசியம் எல்லாம் பெருசா இல்லை. ஆனா ஒரு ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்று தசை நடக்கும் போது ஒரு மனிதனுடைய தலை நிமிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன் அப்படின்னா ஆறினுடைய தலைகீழ் எண் அங்க ஒன்பது அப்படிங்கிறதுனால அந்த ஒன்பதாம் அதிபதி அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து அவனை இந்த சமுதாயத்தில் இந்த மானுடனை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய அந்த பொறுப்பினை பெற்றவரே இந்த ஒன்பதாம் அதிபதியே ஏன் இந்த ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருகிறார் அப்படிங்கிற கேள்வியை நாம் இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டபோது அது நமக்கு மிக தெளிவாக பதில் கொடுத்தது. அதனோடு மட்டுமல்ல, அந்த ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியாக வரக்கூடிய இந்த ஸ்திர லக்னத்திற்கு வரக்கூடிய பாதகாதிபதியாக வரக்கூடியவர் பாதகத்தையும் ஏன் செய்ய செய்வதில்லை அப்படிங்கிற கூடுதலான பதிலும் நமக்கு சேர்த்து கிடைக்கப்பட்டது. நேற்றே பதிவிடணும்னு நினைச்சோம், நேற்று பதிவிட முடியாத ஒரு சூழ்நிலைகளால இன்னைக்கு நம்ம அந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். சரிங்களா? இப்போ இதன் இப்படிதான் நம்ம பதிவு நம்மளுடைய பதிவுகள் அனைத்தும் இருக்குமே தவிர்த்து எழுதி வைத்த பல பதிவுகளை எல்லாம் நம்ம மூ ஏற்கனவே மூல நூல்கள் என்ற பெயர்களில் எழுதி வைக்கப்பட்ட அந்த பதிவுகளை படித்து நாம் இங்க புதிதாக நம்ம என்ன செய்யல, பதிவு பண்ணல. அதனால நாம் இந்த பிரபஞ்சத்தோடு கேள்விகள் கேட்கின்றோம். இந்த பிரபஞ்சத்தோடு நான் கேள்விகள் கேட்கின்ற போது அந்த பிரபஞ்சம் நமக்கு உன்னதமான பதில்களை கொடுக்கிறது. நம்மளுடைய ஆன்மா என்பதே இந்த பிரபஞ்சத்தினுடைய சிறிய ஒரு ஜோ சக்தி தான். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்மளுடைய ஆன்மா என்பது. அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி என்பது இந்த பிரபஞ்சத்தோடு பேசுவதற்கு நாம் இங்கே ஒரு கர்மாவானது, நம்மளுடைய கர்மாவானது இடம் கொடுக்கின்ற போது, நம்மளுடைய ஆன்மா இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணையும் போது நம்மிடம் பேசுவதற்கு மிகவும் தயாராக இருக்கு, மிகவும் நம்மிடம் பேசுவதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் பேசிக்கொண்டே இருக்கிறது. எப்போதுமே இந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறதுனா பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் மானுடர்களாகிய நாம் தான் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் அந்த பிரபஞ்சம் பேசுவதை கேட்பதில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரிங்களா? அதன் அடிப்படையில் நமக்கு இந்த ஸ்திரலக்னத்தை பத்தின ஒரு கூடுதல் தகவல் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸ்திரலக்னத்திற்கு ஏன் இந்த ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாக வருகிறார்? அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தின் அதிபதியான அந்த ஒன்பதாம் அதிபதி ஏன் இங்கே பாதகாதிபதியாக வருகிறார்? அதனோடு இணைத்து அந்த பாதக ஸ்தானத்திற்கு அதிபதியாக வந்தாலும் அவர் ஏன் பாதகத்தையும் செய்வதில்லை அப்படிங்கிறதையும் நீங்க கூடுதலா நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த ஸ்திர நேற்று நம்ம ஒரு லக்னங்கள் ரெண்டு பதிவிட்டு இருந்தோம். அது என்ன லக்னம் அப்படின்னா அந்த ரிஷப லக்னமும் விருச்சக லக்னமும், இந்த இரண்டு லக்னமே ஸ்திர லக்னங்கள். எப்படி ஒரு கோர்வையா வருது பாருங்களேன். அப்போ இந்த சிர லக்னங்கள், இந்த இரண்டுமே சிர லக்னங்கள். அந்த சிர லக்னத்தின் நமக்கு ரிஷபத்தை நாம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ரிஷபத்தினுடைய இங்கே அந்த ராசிநாதனாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் என்பவர் நேரடியாக ஆறு என்ற எண்ணியலை கொண்டதால் அந்த ஆறாம் பாவகமே ஒரு ஜாதகத்தினுடைய ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் பாவகமே இங்கே அவருடைய சொந்த வீடான துலாம் வீடாக வருவதால் அவர் இங்கே ஆறாம் பாவகத்தினுடைய அதிபதியாகவும் வருகிறார். அவர் ஆறாம் பாவகத்தினுடைய ஆதிபத்தியங்களை கொடுப்பதற்கும் கடமைப்படுகிறார். ஆகவே அவர் மறைய வேண்டும் நம்ம சொன்னோம். சரிங்களா? அப்போ இங்கே இங்க என்ன நடக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆறு என்கின்ற ஒரு நிலை என்பது முதலில் நாம் எடுக்க வேண்டும். அப்போ இந்த ஆறாம் அதிபதியினுடைய இந்த ஏன் இந்த ஆறை நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ஆறுக்கு மிக அருகில் இருக்கின்ற இந்த ஆறாம் பாவகத்தினுடைய இந்த ஆறினுடைய தலைகீழ் எண் தான் நம்ம இதற்கு அடுத்ததை என்ன பதிவு செய்திருந்தோம் அப்படின்னா, இந்த ஆறினுடைய தலைகீழ் எண் என்பது ஒன்பது. ஆறினுடைய தலைகீழ் எண் என்பது இங்கே ஒன்பதாக வருவதால் இந்த ரிஷபத்தினுடைய ஆறாம் பாவகத்தை குறிப்பிடுகின்ற இந்த துலாத்திற்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த விருச்சகமானது அதுவும் இங்கே தன்னுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வந்து விடுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
சரிங்களா? அப்போ ஆறினுடைய தலைகீழ் இங்கே ஒன்பது என்பதாலதான் இந்த விருச்சகத்திற்கும் இந்த நிலைமை. சரிங்களா? தன்னுடைய லக்னத்திற்கே ஆறாம் அதிபதியா அவரும் வந்துடுறார். லக்னங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியும் என்னவாக வருவார் அப்படின்னா ஆறின் மறுஉருவமான அந்த ஒன்பதாம் பாவகமும் இங்கே பாதகமாக மாறும். ஏன்னா அந்த ஒன்பதுங்கிறத திரும்பவும் மாறும்போது அது ஆறின் வடிவமத்தை அங்க பெறும் அப்படிங்கிறதுனால தான் இங்க ஸ்திர லக்னமான ரிஷபத்திற்கும் விருச்சகத்திற்கும் இங்க என்னவா வந்துச்சு அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிறது வந்துச்சு. ஏன் இந்த ரிஷபமும் விருச்சகமும் ஸ்திர லக்னமாக வருவதற்கு காரணம் அப்படிங்கிறது இந்த ஆறு ஒன்பது என்கின்ற அந்த அமைப்பு தான். சரிங்களா? இவங்க ரைட், ஓகேங்க. இந்த விருச்சகம் ரைட், இந்த விருச்சகமும் சரிதான், இந்த ரிஷபமும் சரிதான் வந்துச்சு. நீங்க வந்து மிக தெளிவா எனக்கு இதுல ஒரு புரிதல் கிடைக்கு. ரிஷபராசி ஏன் வந்து ஸ்திர லக்னத்துல வரு ஸ்திர ராசியில வருது, அதே போல விருச்சக ராசிங்கிறது ஏன் ஸ்திர ராசியில வருது அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு. இந்த சிம்மமும் இங்கே சனியினுடைய வீடான இந்த கும்பமும் ஏங்க ஸ்திரத்துல வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இங்க ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைக்கு பாருங்க. இந்த ரிஷபத்தினுடைய ஆறாம் பாவகமான இந்த துலாத்தில் உச்சம் பெறுபவர் யார்? சனி. அப்போ இந்த சனி தான் இங்க உச்சம் பெறக்கூடியவர், ஆறில் உச்சம் பெறக்கூடியவர். இந்த ராசிக்கு ஆறில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் என்பது இங்கே சனி என்பதால் அந்த சனியே இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வந் வந்தாலும் கூட அவர் இந்த லக்னத்திற்குடைய பாதகஸ்தானத்தையும் செய்வதற்கு கடமைப்பட்டவர். இது அனைத்தும் ரிஷபத்தின் பார்க்கின்ற போது. ஆனா இங்கே கும்பத்தினுடைய அதிபதியான சனி ஏன் இந்த ஸ்திர லக்னத்திற்குள் வருகிறார் அப்படின்னா, இங்க இந்த கும்பம் என்பது இந்த கும்பத்தின் ராசிய அதிபதியான சனி என்பவர் இந்த ரிஷபத்தினுடைய ஆறாம் பாவகத்தை குறிப்பிடுகின்ற, நேரடியாக ஆறு என்ற எண்ணிலை குறிப்பிடுகின்ற அந்த துலாத்தில் உச்சமாகிறார். அதனால அவருக்கும் ஒரு பிடி. எப்படி இந்த ரிஷபங்கிறது என்ன பண்ணாரு, தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்பதையும் பிடிச்சு வச்சாரோ, முதல்ல இங்க வந்து என்ன வருது, ஒன்பது வருது, அதனால மேசம் தப்பிச்சிச்சு. அதுக்கு அடுத்ததுதான் இங்க ஆறு அப்படிங்கிற சுக்கிரன் உள்ள வராரு. அந்த சுக்கிரனுக்கு அடுத்தது அவர் அந்த சுக்கிரன் என்ன செய்யறாரு, திரும்ப இங்கே எங்கே ஆறாக வருகிறார் அப்படின்னா இங்கே துலாத்துல ஆறாக வருகிறார். அப்போ துலாத்துல ஆறா வர்றதுனால அந்த விருச்சகத்துக்கும் அந்த நிலைமை. சரி, ரைட்டு. இங்க அதனோடு மட்டும் தொடர்ச்சி, இந்த ஒரு ஒரு தொடர்ச்சி அப்படிங்கிறதுனால அதனோடு நிற்கவில்லை. அதற்கு அடுத்ததா இங்க அந்த துலாமினுடைய வீட்டில் உச்சம் பெறுகின்ற இந்த சனியை பிடிச்சாச்சு. சனி தான் எல்லாரையும் பிடிப்பாரு. ஆனா இங்க பாருங்க, இங்க சுக்கிரன் தான் என்ன பண்ணிருக்காரு, செவ்வாயும் பிடிச்சிருக்கிறாரு, திரும்ப சனியையும் பிடிச்சு வச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த சனியினுடைய கும்ப வீடானது இங்க என்னவாக வருதுன்னா ஸ்திர வீடாக வருகிறது. இப்போ ஒரு கேள்வி வரும், ஏன் மகரம் வரல, ஏன் கும்பம் மட்டும் வருது அப்படின்னா, இந்த இந்த ஆறு என்கின்ற துலாத்தினுடைய ராசியில் இருந்து நான்காம் வீடாக வரக்கூடியது மகரம், சனியினுடைய மகரம். அப்போ நான்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆறு நோய் அப்படின்னா நான்கு சுகம் அப்படின்னு அர்த்தம். நான்கு சுகம், தாய், அனைத்தையும் சொகுசு அனைத்தையும் சொல்லக்கூடியது, வீடு அனைத்தையும் சொல்லக்கூடியது. சரி, அதை ஒரு விதியாகவும் அதற்கு அடுத்தது முக்கியமாக ஒரு விதியை பாருங்க. இந்த ஆறாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாக வரக்கூடியது என்னவாக இருக்கு அப்படின்னா கும்பம். இந்த ஆறு என்ற எண்ணியலை நேரடியாக குறிக்கின்ற இந்த துலாம் ராசிக்கு இந்த சனியினுடைய மகர வீடானது நான்காம் வீடாக வருவதால், அங்க நான்கு என்பது சுகத்தை குறிப்பிடுவதால் அவரை விட்டுட்டாங்க, மகரத்தை விட்டாச்சு. ஆனா இந்த ஆறாம் பா இந்த துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு ஐந்தாம் ராசியாக வரக்கூடியது, பாக்கியத்தின் ராசியாக வரக்கூடியது இங்கே கும்பம் தான். அப்போ கும்பம் என்பது இங்கே ஸ்திரமாக வருகிறது. ஏன் கும்பம் ஸ்திரமாக வருகிறது அப்படின்னா ஐந்தாம் வீடு என்பது ஒன்பதாம் வீட்டினுடைய ஒரு சிறிய வீடு அப்படிங்கிறதுனால இங்கே அந்த ஒன்பதின் தான் இங்க அவ்வளோ மேட்ரு. அங்க ஒன்பதுன்னு டச் ஆச்சு அப்படின்னாலே பிடிச்சுக்கிடுவார். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த ஆறுக்கு தான் இங்க லக்னத்துல இருந்து பார்க்கும்போது அங்க வந்து மகரம் ஒன்பது ஆகுதே அப்படின்னா கான்செப்ட் இல்லை, நாம துலாத்துல இருந்து தான் நம்ம பார்க்கணும். அதனாலதான் விருச்சகம் இங்கே ஸ்திரமாக வருகிறது. சரிங்களா? அப்போ இந்த விருச்சகத்திற்கு இந்த இந்த துலாத்திற்கு நான்கில் வரக்கூடிய அந்த மகரத்தை விட்டுவிட்டு அந்த துலாத்திற்கு ஐந்து என்று பாக்கியமாக வரக்கூடிய ஒன்பதின் சிறிய வீடு, ஒன்பதாம் பாவகத்தின் சிறிய பாவகம் என்பது ஐந்தாக அங்க வருவதால் மீண்டும் அந்த ஒன்பது என்கின்ற அந்த தொடரானது, அந்த வடிவமானது இங்கே அந்த கும்பம் பெறுவதால் அந்த கும்பத்தை பிடிச்சுக்கிட்டார். ஐந்தாம் அதிபதியா அவர் வந்ததுதான் குத்தமாயா அப்படின்னா இந்த இந்த துலா ராசிக்கு அவர் வந்து கும்பராசி ஐந்தாம் ராசியாக வந்ததுதான் பிரச்சனையானா ஆமா, வந்ததுதான் பிரச்சனை. சரிங்களா? அதனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கும்பத்தையும் பிடித்து கொண்டார். ஏன் அப்போ ஐந்து அப்படிங்கிறது இதை மினி ராசி அப்படிங்கிறது சொல்றது, ஒன்பதாம் சிறிய வீடு அப்படிங்கிறது இங்க ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஜாதகன் பிறந்ததை சொல்வது ஒன்பதாம் பாவகம். ஒரு ஜாதகன் தந்தையால், ஒரு ஜாதகனின் தந்தையால் ஜாதகன் பிறந்ததை சொல்லக்கூடிய பாவகம் ஒன்பதாம் பாவகம். தன்னால் தன்னுடைய குழந்தை பிறந்ததை சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவகம். அப்போ அந்த ஐந்தாம் பாவகத்தினால் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை என்பது இங்கே ஒன்பதாம் பாவகத்திற்கும் பாக்கியம் தானே, அது ஒரு பேர குழந்தை தானே. அப்போ இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒன்பதாம் பாவகத்தினுடைய சிறிய வீடு என்பது ஐந்தாம் பாவகம். அப்போ அந்த ஒன்பதோடு அவர்கிட்ட அங்க டச் ஆகிறதுனால இங்க என்ன பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னா சனி இங்க துரத்தி துரத்தி எல்லாரையும் பிடிப்பாருன்னு சொல்லி இப்போ அங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆனா இங்க சுக்கிரன் தான் துரத்தி என்ன பிடிச்சிருக்கிறாரு, இந்த சனியை பிடிச்சிருக்கிறாரு. உன் வீட்டுக்கு வந்தது குத்தமா, உன் வீட்டுல வந்து நான் உச்சம் பெற்றது குத்தமா அப்படிங்கிற அளவுக்கு இங்க சனி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த சனியினுடைய கும்ப ராசியை கண்ட்ரோலில் வைத்துக் கொண்டார். ஸ்திர லக்னமாக அங்க மாறிவிட்டது. சரி, இதே போன்று விருச்சகத்திற்கு ஆறாம் பாவகமாக வரக்கூடியது மேசம். அப்போ அந்த மேசத்தில் உச்சம் பெறுவது இங்கே யார் என்றால் இங்க குழப்பம் இல்லை. ஏன்னா இங்க சூரியன் சொல்லுவாங்க, ஆனா சூரியன்லாம் கிடையாது. நட்சத்திரம் எப்பவுமே உச்ச நீச்சம் அடையிறது இல்லைங்க. அது நிரந்தரமான ஒரு ஒளியை கொண்டிருக்கும். நிரந்தரமற்ற கிரகங்களுக்குத்தான் உச்ச நீச்சம், சரிங்களா? அது எப்படி இந்த பன்னிரெண்டு பாகங்கள் வந்துச்சு, ஏன் வந்து சூரியனுக்கு பன்னிரெண்டு பாவகத்துல இடம் இல்லை அப்படிங்கிறத ஒரு ஜோதிடம் எனும் மானுட வாழ்வியல் நூல்ல எழுதிட்டு இருக்கிறேன். நான் எழுதலை, இந்த அந்த நூலினுடைய கதை, நூலினுடைய ஆசிரியர் அப்படிங்கிற பேரிலேயே பிரபஞ்சம் அப்படிங்கிற பேர் தான் நான் பதிவு செய்ய போகிறேன். அந்த நூலினுடைய துணை எழுத்தாளர் அப்படிங்கிறது தான், அந்த நூலினுடைய ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய பேரை நான் இங்கு பதிவு செய்ய போகிறேனே தவிர்த்து அது பிரபஞ்சம் கொடுத்தது நமக்கு, இந்த பிரபஞ்சம் சொன்னது, அதுல போய் நம்ம பேரை அங்க போட்டுக்க விரும்பல, சரிங்களா? இப்போ இதெல்லாம் எதனால சொல்றோம் அப்படின்னா இந்த சிம்மத்தின் அதிபதி என்பது இங்கே சூரியன் கிடையாது, அங்கே அது பூமி தான். அது ஒரு லாங் சப்ஜெக்ட், அதை நம்ம எடுப்போம், அதையுமே நம்ம இந்த சேனல்ல அங்க பதிவிடுவோம். எதையும் ஒளித்து வைத்துக் கொள்வதற்கு இங்க ஒன்றும் இல்லைங்க. ஜோதிடத்தை ஒளித்து வைத்துலாம் அங்க பார்க்க முடியாது. ஏன்னா ஜோதிடமே ஒரு ஒளி தத்துவமானது, அதை யாருமே இங்க ஒளிச்சு வைக்க மாட்டாங்க, சரிங்களா? இதுல இந்த பூமி புவியானது எங்கே போய் உச்சமாகும்? சரி, இந்த பூமியானது உச்சம் பெறக்கூடியது இந்த மேசத்தில். இந்த மேசம் என்பது இந்த விருச்சகத்திற்கு என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் பாவகமாக வரக்கூடியது. அதனால் இந்த ஆறாம் பாவகத்தில் உச்சம் பெறுகின்ற இந்த ஸ்திர ராசியான விருச்சகத்திற்கு ஆறாக வருகின்ற, இங்கேயும் ஆறுல போய் அவர் லாக் ஆயிட்டார். அப்போ யார் லாக் ஆயிட்டாரா? நம்முடைய புவியானவர் லாக் ஆயிட்டாரு. அப்போ ஆறாம் பாவகமாக வரக்கூடிய விருச்சகத்திற்கு, விருச்சக ராசிக்கு ஆறாம் பாவகமாக வரக்கூடிய மேசத்தில் இங்கே புவியானவர் உச்சம் பெறுவதால், அதனாலதான் நம்ம நல்லா பாருங்க, சித்திரை மாசம் வெயில் அதிகமா இருக்கும், சரிங்களா? அதுல இருந்தே அது பூமி தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திடலாம். அது பொறும், நம்ம அது கொஞ்சம் பொறுமையாவே சொல்லும், சரிங்களா? அப்போ இங்க என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த புவியினுடைய ராசியான சிம்மமானது இங்க என்னவாகிறது அப்படின்னா அதுவும் ஸ்திர ராசியாகி விடுகிறது. இப்போ புரிஞ்சிச்சா ஏன் ஸ்திர ராசிகள் வந்து ஆஹ் வந்து நேரடியாக அந்த சுக்கிரனும், சுக்கிரனுடைய நேரடியாக அந்த சுக்கிரனும் அதனோடு தொடர்ந்து அந்த ஆறு என்கின்ற ஒரு ஒரு பாவகத்திற்கு மிக அருகில் இருக்கின்ற அந்த ஒன்பது என்பதால் அவரை பிடித்தது. அதே போல இந்த ஆறில் உச்சம் பெறுகின்ற சனியினுடைய கும்பத்தை பிடித்தது. அதே போல இந்த விருச்சகத்திற்கு ஆறான அங்கே பா மேசத்தில் உச்சம் பெறுகின்ற அந்த புவியை பிடித்தது. இதன் அனைத்தும் இறுதியில் என்ன ஆனது அப்படின்னா ஸ்திர ராசிகள் என்று ஆனது. ஏன் இந்த ஸ்திர ராசிகள் என்று ஆனது அப்படின்னா இங்க மீண்டும் ஒன்பதாம் அதிபதி வந்து விடுவார். அப்போ அந்த ஒன்பதாம் அதிபதியே இங்கே பாதகாதிபதி என்று சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த கான்செப்டின் அடிப்படையில தான். சரி, ஆனா இங்கே இந்த ஒன்பதாம் அதிபதி பாதகம் செய்வாரா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். இது அடுத்த சப்ஜெக்ட், சரிங்களா? ஏன் ஸ்திரராசி அப்படிங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்துட்டோம். எதனால் ஸ்திரராசியாக இந்த ரிஷபமும் சிம்மமும் விருச்சகமும் கும்பமும் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு உங்க மூல நூல்கள் இல்லை, நாம இங்க பார்த்துட்டோம். அதே போல இந்த ஸ்திர ராசிகளுக்கு ஒன்பதாம் அதிபதிகள் பாதகாதிபதிகள் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன் பாதகத்தை செய்ய மாட்டார்கள் அப்படின்னா இந்த லக்னாதிபதியால் கைவிடப்பட்டவர் ரிஷபம், சரிங்களா? அந்த ரிஷபத்திற்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதி. இந்த விருச்சகத்திற்கும் நேரடியாக லக்னாதிபதியே ஆறாம் அதிபதி என்பதால தான் அங்க மறையணும்னு நாம ஒரு பதிவு செஞ்சோம். அப்போ அந்த லக்னாதிபதியினால் கைவிடப்பட்ட, புரியுதா? தெளிவா புரிஞ்சுக்கோங்க, திரும்பவும் சொல்றேன். அந்த ரிஷபமும் விருச்சகமும் சொல்லக்கூடிய அந்த லக்னா ஸ்திர லக்னத்தின் லக்னாதிபதியால் கைவிடப்பட்ட அந்த ஜாதகனை கை தூக்கி இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்த்த வேண்டும் என்றால் அவர் ஒரே ஒருவர் தான் இருக்கிறார். அவர் யார் என்றால் ஒன்பதாம் பாக்கியத்தின் அதிபதி ஆவார். அவருடைய கடமை என்பது அதுவாகத்தான் இருக்கும். அப்போ இந்த ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி இங்கே லக்னாதிபதியினுடைய பொறுப்பையும் எடுத்துக்கொள்கிறார். நான் கைவிட்டுட்டேன், நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இவனை கைகழுவி விட்டுட்டேன், இவனை இவன் இவனாச்சு நீயாச்சுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டார். அப்போ அதனால தான் இங்க என்னவாகிறார் அப்படின்னா அந்த ஒன்பதாம் அதிபதி இங்கே மீண்டும் ஆறினுடைய தொடர்பின் தலைகீழாக ஆனாலும், இன்னொன்னு மிக தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இறுதியில் என்ன ஆகிறது பாருங்க, அந்த லக்னாதிபதி கொடுக்கக்கூடியது அங்கே ஆறாக வருவதால் தடைப்பட்டு விடுவது, தடைப்பட்டுட்டு இந்த ஸ்திர லக்னமான இந்த ரிஷபத்திற்கும் விருச்சகத்திற்கும். ஆனா அந்த ஆறின் தலைகீழ் எங்க நிகழும் அப்படின்னா இங்க ஒன்பதுல தான் நிகழணும். அப்போ ஒன்பது தான் அங்க கொடுக்கணும், சரிங்களா? அப்ப அந்த ஒன்பது தான் கொடுக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் என்பதால் அந்த விதியின்படி, அந்த விதிவிலக்கின்படி இங்கே ஒன்பதாம் அதிபதி இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாதகம் செய்யவே மாட்டார் அப்படின்னு நமக்கு இங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? இதோடு இணைந்து இந்த சிம்மத்திற்கு ஏன் வந்தது? அப்போ நீங்க சொல்றது ரிஷபத்துக்கு பொருந்தது, விருச்சகத்துக்கு பொருந்தது, நேர் ஆறுங்கிறதுனால. அப்போ இங்க ஏன் சிம்மத்துக்கு பொருந்ததுன்னா இவர்கள் ஆறாம் வீட்டுல போய் உச்சம் பெற்றதுனால. அப்போ இங்கேயும் அந்த ஆறுங்கிற கான்செப்ட் தான், சரிங்களா? இவர்களே அவர்களை என்ன செய்ய மாட்டாங்க, கெடுத்துக்க மாட்டாங்க. லக்னத்திற்கு இவரெல்லாம் லக்னாதிபதி மட்டும்தான், ஒரே பாவகம் மட்டும்தான் சிம்மம்லாம். அப்போ அவரே அங்க வந்து என்ன செய்ய மாட்டார், ஆறு வேற பாவகத்திற்கு அவர் தொடர்பே கொள்ள மாட்டார். ஆனாலும் என்ன அப்படின்னா அவர் போய் அந்த விருச்சிகத்துக்கு ஆறுல உச்சம் பெற்றதுனால அவருக்கும் இந்த ஸ்திரல ஸ்திரங்கிற ஒரு ராசிக்குள்ள அடைபடணும் அப்படிங்கிறது அவருடைய கான்செப்ட். சரிங்களா? அதே போல இந்த சிம் இந்த கும்பம் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அவர் பன்னிரெண்டு தன்னுடைய மகர தன்னுடைய கும்பத்திற்கு பனிரெண்டாம் பாவகத்தின் அதிபதியா தான் வருவாரு. இருந்தாலும் இவரும் என்ன பண்ணிட்டாரு, நேரடியா அந்த சுக்கிரனுடைய வீட்டுல போய் அங்க உச்சம் பெற்றதுனால இவரும் அந்த ஸ்திரங்கிற ராசிக்குள்ள அகப்பட்டு விட்டார். ஆகவே இந்த விதிவிலக்கானது நாம் சொன்ன இந்த லக்னாதிபதியே இங்க என்னவாக வேண்டும் அப்படின்னா ஆறாம் அதிபதி ஆகிறதுனால அந்த ஆதிபத்தியத்தை லக்ன ஆதிபத்தியத்தையும் இங்கே தலைகீழ் மதிப்பு கொண்ட இந்த ஒன்பதாம் அதிபதிதான் செய்தாக வேண்டும் என்பதால் இங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி பாதக வேலையை செய்ய மாட்டார், பாதகாதிபதியாக செயல்பட மாட்டார். இவங்களும் இந்த சிம்மமும் இந்த கும்பமும் இந்த ராசி ஆறு ஒன்பதின் அடிப்படையில் மட்டுமே வந்த வருவதால், இந்த ஸ்திர லக்னமாக வருவதால் இவர்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் சிம்மத்தினுடைய ஒன்பதாம் அதிபதியும் அதே நேரத்தில் கும்பத்தினுடைய ஒன்பதாம் அதிபதி, கும்பத்திற்கு யாரு, இங்க சுக்கிரனே ஒன்பதாம் அதிபதியா வருவார். அதனால அவர் ஆறே திரும்ப என்னவாகிறார், ஒன்பதாக மாறிவிடுவார். அதே போல இந்த சிம்மத்திற்கு என்று பார்க்கின்ற போது சிம்மத்திற்கு என்று பார்க்கின்ற போதும் இங்க மிக தெளிவுபடுத்தி பாருங்க, இந்த சிம்மத்துக்கும் பார்க்கும்போது யார் வந்துருவாங்க, திரும்ப விருச்சகம் வந்துருவாரு. அப்போ அந்த விருச்சகம் திரும்ப இங்க ஆறுல போய் உச்சம் பெற்றனால வந்தாரு. ஆனா திரும்ப அந்த ஆறுனுடைய வேலையை அவர் ஏன் செய்ய மாட்டார் அப்படின்னா இந்த ஒன்பதாம் அதிபதியாகவே இங்க யார் வருவார், அந்த மேசமே இங்க வருவார். இவரு மேசத்துல போய் இந்த சிம்மத்தினுடைய அதிபதியான புவியானவர் மேசத்துல உச்சம் பெற்றதுனாலதான் அவரும் சிரத்துக்குள்ள வந்தார், சிரராசிக்குள்ள வந்தார். ஆனா இந்த சிற அவர் இந்த சிரராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒன்பதாவது ராசியாக யாரோ யார் வரான்னா இந்த சிம்மாதிபதி உச்சம் பெறுகின்ற அந்த மேசமே வருகிறது. ஆகவே அவர் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரனுக்கு இந்த செவ்வாயினுடைய ராசி செவ்வாயினுடைய தசா வருவது ஒரு கடுமையான யோகத்தை கொடுக்கும். அதே போல இந்த கும்பராசிக்காரனுக்கு என்ன வரணும் அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய தசா வருகின்ற போதும் அப அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். இது ஏன் அப்படின்னா இவர்கள் என்னால தானே ஒரு உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஆச்சு, அதை நானே நிவர்த்தி பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த சுக்கிரன் என்பவர். இந்த சுக்கிரன் என்ற ஆஹ் முதல் நிலை அக்யூஸ்ட் அப்படிங்கிறவரு இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அந்த சுக்கிரன் ஆரம்பித்து வைத்த அந்த விளையாட்டை இந்த கும்பத்தினுடைய ராசிக்கு அவரே அங்கே முடித்து வைக்கிறார். அதே போல இந்த சுக்கிரனால் தொடர்ந்ததை சுக்கிரனால் தொடங்கியதை தொடர்ந்து எடுத்து சென்ற இந்த விருச்சகத்தினுடைய அதிபதியான செவ்வாயின் வீட்டில்தான் இங்கே ஆறாம் பாவகமாக வரக்கூடிய இந்த செவ்வாயினுடைய வீடான இன்னொரு ராசியான மேசத்தில் தான் இந்த சிம்மத்தின் அதிபதியான புவியானவர் அங்கே அமர்வு அமர்ந்து உச்சம் பெற்றதால் என்னாலதானே நீ கெட்ட வருகின்ற போது அந்த அதாவது சிம்ம லக்ன சிம்ம லக்னமாக ஒருவன் பிறந்து அவனுக்கு செவ்வாயினுடைய தசா வருகின்ற போது அவர் விதமான யோகங்களை கொடுக்கின்றது. சரிங்களா? இதை தெளிவுபடுத்திக்கோங்க. லக்னாதிபதியாகவே அவர் செயல்படுறதுனால இங்க ரிஷபத்திற்கும் விருச்சகத்திற்கும் இங்க ஒன்பதாம் அதிபதி அங்க கெடுதலே செய்ய போறதில்லை அப்படிங்கிறது நமக்கு மிக தெளிவு. அதன் மட்டும் இல்ல, விருச்சக லக்னத்துல ப விருச்சகத்துல பாருங்க, இங்க விருச்சகத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யார் வருவா அப்படின்னா இங்கே கடகம் கடக ராசி வரும். அப்போ இந்த கடக ராசியினுடைய அதிபதி இங்க யார் அப்படின்னா சந்திரன். அப்போ அந்த சந்திரன் வந்து இங்க என்ன பொசிஷன்ல ஆயிரும் அப்படின்னா இந்த சந்திரன் வந்து இங்கே அமரும் போது நீச்சமாகி விடுவார். தன்னோட இடத்துல நீச்சம் ஆயிடுவார். உச்சம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இங்க நீச்சம் ஆகுவார். அதனால இங்கேயும் இந்த விருச்சகத்திற்கும் என்ன செய்யாது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி பாதகத்தை அங்கே செய்ய மாட்டார். அதே போன்று இங்கே இது இங்கே சனியே இங்கே ஒன்பதாம் அதிபதியாக வர்றதுனால அந்த சனி இந்த லக்னத்திற்கு ஒன்பது பத்துக்குடையவர் என்பதால அந்த ஒன்பது பத்துக்குடையவர் இங்க என்ன செய்ய போறதில்லை அப்படின்னா இங்கேயும் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா அவரே அந்த லக்னத்திற்குரிய வேலைகளை எடுத்து செய்யணும். அதே போல விருச்சிகத்திற்கு அந்த சந்திரனே தன்னுடைய அந்த லக்னத்தில் லக்னாதிபதி விருச்சக லக்னத்தினுடைய செவ்வாய் செய்யக்கூடிய வேலையை எடுத்து செய்வதற்கு சந்திரன் கடமைப்பட்டவர் விருச்சக லக்னத்திற்கு. அதே போன்று இந்த ரிஷப லக்னத்திற்கு சனியானவர் லக்னாதிபதியான சுக்கிரனுடைய வேலையையும் த ஒன்பதுக்குரிய வேலையையும் தன்னுடைய பத்துக்குரிய வேலையும் எடுத்து செய்வதற்கு கடமைப்பட்டவர். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த ரிஷப லக்னத்திற்கு இந்த சனி தசை வருகின்ற போது அவருடைய பத்தாம் பாவகம் என்பது கர்மஸ்தானம் என்பதையும் அதே என்பது தந்தையை குறிப்பிடுவதா இந்த ரிஷப லக்னத்திற்கு மட்டும் ஒன்பதாம் பாவகம் என்பது தந்தையை குறிப்பிடக்கூடிய சனியாக வருவதாலும் அதே போன்று இந்த ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியாக அந்த சனியே வருவதாலும் அதனோடு தொடர்ந்து பத்து என்பது அந்த கர்மாவை குறிப்பிடுகிறது. இங்கே ஒன்பது பத்தும் இணைவதால் அந்த ஒன்பது என்ற தந்தைக்கு செய்யக்கூடிய கர்மாவாகவும் இங்கே அவர் வெளிப்படுத்துகிறது இந்த சனியினுடைய தசா. அப்போ இந்த சனியினுடைய தசாவில் இங்கே ஒன்பதாம் அதிபதிக்கு பங்கமா அப்படின்னா அந்த நிகழ்வுகள் நம்மளுடைய ஜோதிட முறையில் பார்க்கின்ற போது அநேக ஜாதகங்கள்ல என்னவாக இருக்கு அப்படின்னா அந்த தந்தையினுடைய ஆயுள் என்பது அவருடைய அந்திம காலத்தில் முடிகின்ற போது மட்டுமே ஒரு யோக ஜாதக ஒரு ரிஷப லக்னத்திற்கு சனி திசையானது சரியான இடத்திலிருந்து நடக்கின்றது. அல்லது அந்த ஒன்பதுக்குரிய பாக்கியத்தை ஒன்பதாம் பாவகத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் ஒன்பதாம் பாவகத்தில் தனித்து நிலையில் இங்கே ஆட்சி பெறாமல் தன்னுடைய ஒன்பதாம் பாவகத்தில் தனித்து வேறு கிரகங்கள் தொடர்பின்றி அவயோக நட்சத்திரத்தையும் பெற்று இங்கே அமராமல் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த ஒன்பதாம் அதிபதி வேறு இடத்திலிருந்து தசை நடத்துகிறார். அதனால இங்க என்ன இல்லை அப்படின்னா அந்த ஒன்பதுக்குரிய அவர் அவயோகங்கிறது நடக்கல.
குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகங்களில் அந்த ஒன்பது கூடிய நிகழ்வுகள் நடக்கின்றது. தந்தைக்கான அந்த வேலையை சிறு குழந்தையாக இருக்கின்ற போது அந்த நிகழ்வுகள் நடந்து விடுவதற்கு காரணம் அவர் ஒன்பதாம் அதிபதி பாதகத்தை செய்துவிட்டார் என்ற அமைப்பு இல்லை. அவர் ஒரு கிரகம் யோக கிரகமாகவே இருந்தாலும் அது பெற்ற நட்சத்திர சாரத்தின் அடிப்படையிலும் அது அமைந்திருக்கின்ற பாவக அடிப்படையிலும் அது தம் தன்னோடு இணைந்த கிரகங்களுடைய காரக தன்மையையும் தான் எடுக்க வேண்டும் என்பதாலும், அது மட்டுமல்ல அந்த லக்னத்திற்கு அந்த கிரகங்கள் தன்னோடு இணைந்த கிரகங்கள் எந்த பாவகத்திற்கு அதிபதி என்கின்ற ஆதிபத்தியத்தையும் பார்க்க வேண்டும் என்பதாலும், இந்த நிலையில் இருக்கக்கூடிய கெடுதலே செய்தாக வேண்டும், வழி நல்லது செய்யறதுக்கு வழியே இல்லை என்ற நிலையில் ஒரு கிரகம் நிற்கின்ற போது எந்த கிரகமானாலும் இங்கே அவயோகம் செய்கின்ற ஒரு நிலைக்கு வரும் என்கின்ற நிலையில் இந்த சனியும் வருகின்ற போது செய்வாரே தவிர்த்து மற்றபடி என்ன இல்லை அப்படின்னா இந்த ஒன்பதாம் அதிபதி என்பது இந்த ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதி இல்லை. அந்த ஒன்பதாம் அதிபதி சனி வந்துட்டாரு, அதனால பாதகம் நடந்துருச்சு அப்படின்னா இங்கு பாதகம் நடக்கல. புதிய நமக்கு இதுல மிக தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு பதிவுல பார்க்கலாம். நன்றி.